Saregamapa season ஃபைவ்ல பவித்ரா எலிமினேட் ஆக போறாங்களா? என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே, இருந்தாலும் இது மாரலே கிடையாதுன்னு நெட்டிசன்கள்லாம் கதறிட்டு இருக்காங்க. என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். Saregamapa சீசன் ஃபைவ் இந்த சீசன் இப்ப இருக்க கண்டஸ்டன்ட் அதே மாதிரி ஜட்ஜ் எல்லாருமே மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க. பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல இருக்க மாதிரியான முகமைப்பு கொண்டவங்கன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சீசன்ல இருக்கக்கூடிய பவித்ராவை நிறைய பேருக்கு பிடிக்கும். சரியான திறமைசாலி, அதெல்லாம் விட முக்கியமானவங்க, நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வாங்குவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நபர். பட் இந்த சீசன்ல இந்த வாட்டி ஒரு பெரிய பஞ்சாயத்து அவங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஒன் அண்ட் ஒன் ரவுண்ட் அப்படின்னும் போது ரெண்டு பேர் பாடுவாங்க. யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருக்கோ அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க, இன்னொருத்தரை எலிமினேட் பண்ணலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது எல்லாருக்குமே பேர் இருக்காங்க, பவித்ராவுக்கு மட்டும் பேர் இல்லவே இல்லையாமா. இதனாலேயே ஸ்டார்டிங்ல அவங்க கொஞ்சம் வெக்ஸ் ஆயிட்டாங்க. கொஞ்சம் காய்ச்சல் இருக்கு, உடம்பு சரியில்லைன்னும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க பாடும் பொழுது கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வரும், கவலையே படாதீங்க, ஏற்கனவே ஸ்ருதி வந்து நல்லா பாடக்கூடியவங்க, அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கனால அவங்களால வர முடியல, ஸோ நீங்க பெர்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்க பெர்ஃபார்மே பண்ணாம அவங்கள வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது, நீங்க தனியா பாடுங்க, இந்த வாட்டி உங்களுக்கு போட்டி நீங்க தான், அதே மாதிரி நீங்க கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறீங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்லாம் சொல்லியிருப்பாங்க ஸ்ரீனி சார். அதுக்கப்புறம் மனசுல தைரியத்தை வர வச்சுட்டு சிறப்பா பாடுவாங்க. பட் என்னன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பாடல் நேர்த்தியா இல்ல, சுமாரா இருந்தனால அவங்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க யாருமே முன் வரல. இதனால ரொம்ப அழுது ஃபீல் பண்ணிட்டுலாம் இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் சுத்தி இருக்கவங்க என்ன சொன்னாலும் சரி, அவங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமான விஷயம் நடக்கலன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க நல்லா பாடினாங்கன்னா நம்ம பாடவாவது முயற்சி பண்ணுவோம், போட்டி போட ட்ரை பண்ணுவோம், ஏதோ ஒரு இடத்துல கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் பண்ண மாதிரி ஸ்ட்ராங்கா நம்ம ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்பு இவங்களுக்கு அமையலன்றனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ட்விஸ்ட் எல்லாம் நடக்குமா அப்படின்றது எதிர்பார்க்க முடியாத ஒண்ணு. உங்களுக்கும் பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பிடிக்கும் இல்லையா? ஸோ என்ன பெர்ஃபார்மன்ஸ் அவங்களோடது பிடிக்கும்ன்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது, அடுத்த ரவுண்டுக்கு அவங்கள எலிமினேட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய அப்டேட் உங்களை வந்தடையும்.